Hi friends, welcome to our channel. நீங்கள் என் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. மார்னிங்கே எங்களுக்கு ஒரு பெரிய வேலை, மாங்காய் பறிக்கிறதுக்கு ஆளை கூப்பிட்டு மாங்காலாம் பறிச்சுட்டு, ஏன்னா அணில் வந்து சாப்பிட்றது வேஸ்ட்டாக கீழே கொட்டுது. ஸோ அதை பெருக்க வைக்கலான்னு பார்த்தா அணில் விட மாட்டேங்குது. ரொம்ப காய் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதான் ஒரு வழியாக பறிச்சாச்சு. அம்மா வந்து நான் தூக்குறேன்னு சொன்னாங்க. என் பொண்ணு சரி தூக்குன்னு, அவளால் முடியலை, கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு போனா. அதுக்கப்புறம் நானும் ஒரு கை போட்டு கொண்டு போய் வச்சாச்சு. இதுதான் எங்கள் வீட்டு மாங்காய், எங்கள் வீட்டில் காய்க்கிற மாங்காய். இது வந்து நல்லா புளிக்கும், காயாக இருந்தால் நல்லா புளிக்கும். ஆனால் பழுத்தா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சூப்பராக இருப்பாங்க. ஆனால் இதை பழுக்க வைக்க முடியாது, ஏன்னா கீழே எல்லாம் விழுந்துடுச்சு. நான் வந்து முயற்சி பண்ணினேன், ஒன்று ரெண்டு காயை எடுத்து பழுத்தாக்கா இது வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து வீணாக போயிட்டு, வெம்பி போயிட்டு, கீழே விழுந்து அடிப்படுறதில்ல, கையில் பறிக்கிறது இல்லைல்ல. இதை வந்துட்டாங்க சின்ன மேடம். அன்றைக்கி தேங்காவும் பறிச்சாச்சு, தேங்காய் பறித்து போட்டாச்சு. ஸோ அதெல்லாம் உரித்து கடையில் கொண்டு போய் போடணும். காய்கறி கடையில் வந்து உரித்து கொடுக்கணும். இந்த டைம் வந்து முக்கால்வாசி காய் வந்து உரித்து விற்றாச்சு. கொஞ்சம் பேலன்ஸ் பாதி காய் வந்து அப்படியே மட்டையோடயே ஹோட்டலில் கொடுத்துட்டேன். அவங்க மட்டையோடு தான் கேட்பாங்க. ஸோ உரிக்கிற வேலை மிச்சம். அது என்ன 20 காய் போல தான் உரிக்கலை, பாக்கி எல்லாத்தையும் உரித்து எடுத்தாச்சு. கொஞ்சம் என்னால் உரிக்கலாம் முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக முக்கி முக்கி தான் உரித்தேன். சீரியஸ்லி எனக்கு ஒரு காய் உரிக்க கூட முடியாது ஃபஸ்ட்டெல்லாம். ஸ்டார்டிங்கில் இல்லை, ரொம்ப நாளாகவே அப்படி தான் இருந்தேன். ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ணி ஒரு வழியாக எல்லா காயும் உரித்து போட்டாச்சு. இந்த காய் வந்து அப்படியே போட்டால் செருத்து போயிடும். ஸோ அதனால தான் அவசர அவசரமாக உரித்து கடையில் கொண்டு போய் போட்டாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோடு முடிஞ்சு. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் இன்ஷால்லா. நீங்கள் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு போங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.